நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம அருட்பெரும் ஜோதி பந்தாடல்ல நான்காவது பாடல் பார்க்க போகிறோம். ஸோ எப்பவும் போல முதல்ல பாடலை பார்த்தலாம், அதுக்கப்புறம் அதுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். சதுமறை ஆகம சாத்திரமெல்லாம் சந்தை படிப்பு நம் சொந்த படிப்போ, விதுநெறி சுத்த சன்மார்க்கத்தில் சாகா வித்தையை கற்றனன், உத்தரம் எனுமோர் பொதுவளர் திசை நோக்கி வந்தனன், என்றும் பொன்றாமை வேண்டிடில் என் தோழி நீதான் இது அது என்னாமல் ஆடேடி பந்து அருட்பெரும் ஜோதி கண்டு ஆடேடி பந்து. இந்த பாடல்ல எந்த திசையை பத்தி பேசுறாங்க அப்படின்னா வட திசையை பத்தி பேசுறாங்க. நம்முடைய ஆன்ம பீடத்துக்கு இடது பக்கம் இருக்கக்கூடியதான் வட திசை, அதை பத்தி தான் பேசுறாங்க. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா அகமிருந்து ஒவ்வொரு திசைக்கு போய் அங்கே மனத்தோழியை வருவதாக அவர் பாடல்கள் அப்படிங்கிறத எழுதியிருந்தார். இந்த இடத்துல நம்ம மனம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மனதினை படைத்த மக்களினம் அனைவரையுமே அது குறிக்கும். ஆனா இந்த ஒரு பாடல்ல கொஞ்சம் மாறுதல் அப்படிங்கிறது இருக்கு. அதாவது மக்களினம் அனைவரையுமே புறத்தே இருந்து அகநிலைக்கு சென்றடையும்படி அவர் அழைக்கின்றார். அதனாலதான் அந்த பாடல் வரியில பாத்தீங்கன்னா பொது வளர் திசை நோக்கி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்ப ஞான சபை அப்படிங்கிறது எந்த பக்கம் இருக்கு? தெற்கு நோக்கி இருக்கு. ஆனா ஞான சபைக்கு நீங்க வரணும் அப்படின்னா வடக்குல இருந்தா வர வேண்டியிருக்கும். ஸோ இதுல என்ன சொல்ல வராங்க? புறத்தே இருந்து அகத்தே சென்றடைய வேண்டும். இதுல இருக்கக்கூடிய கருத்து என்ன? முதல்ல ஞான சபை இருக்கக்கூடிய இடம் என்ன? அதற்கு பேரே வந்து வடலூர் தான். இப்போ உலகத்தார் நம்ம எல்லாருமே இருக்கோம் இல்லையா? நம்முடைய இந்த உடல் அப்படிங்கிறது இருக்கு. இந்த உடல் மூலமாக நமக்கு தேகப்பற்று அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. இது என்ன சொல்லுவாங்க? சந்திரனின் அம்சமாக இருக்கக்கூடிய பெண் தேகப்பற்று அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த தேகம் அப்படிங்கிறது பெண் தேகம் தான். ஸோ மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பக்குவம் என்பதை அடையணும், அதுக்கப்புறமா உண்மையை தெரிஞ்சுக்கணும். இதுக்காக புறத்தே இருந்து அவன் அகத்தே சென்று அடையக்கூடியவனாக இருக்கின்றான். அதாவது தயவு ஒழுக்கம், தயவு விசாரம், இந்த இரண்டையுமே கொண்டு நோக்கும் பொழுது அந்த வடலூர் ஞான சபையின் தத்துவ விளக்கம் நமக்கு வெளிப்படும். இந்த தயவு ஒழுக்கம் அப்படிங்கிறத நம்ம எங்க பண்ண முடியும்? புற உலகத்துல தான் பண்ண முடியும். அப்ப அந்த புற உலகத்தில் தயவு என்பதை மேற்கொண்டு நம்முடைய மனதினை பக்குவப்படுத்தி பின் நம் அகத்தே சென்று அடைய வேண்டும். இதுதான் வந்து புறத்தே இருந்து அகத்தே செல்வது. ஸோ உலக மக்கள் அனைவருமே அந்த மேலான அகநிலை அனுபவம் என்பதை பெற வேண்டும் என்பதற்காக இந்த உபாயம் என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த உபாய நெறியால முதல் பயன் யாருக்கு அப்படின்னா மனத்தோழிக்கு தான். அதனாலதான் இந்த அழைப்பு என்பது மனதிற்கு விடுக்கப்படுகின்றது. அதாவது இதுல என்ன சொல்றாரு பாருங்க, தோழியே நீ பொன்றாமை வேண்டிடில். பொன்றாமை அப்படின்னா இறந்து போகாமல் இருக்க விரும்புகின்றாய் என்றால், அதாவது இறந்து போகாம இருக்கணும்னு ஆசைப்படுறியா, அப்ப நீ என்ன பண்ணணும்? உலகத்துல இருக்கக்கூடிய அந்த பல பல விதமான பொருட்கள், உயிர்கள், இது எல்லாத்தையுமே பார்த்து இது இப்படி இது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி செய்து கொண்டு அந்த புறநிலையில் உழன்று கொண்டு இருக்கக்கூடாது.
இதுக்கு காரணம் என்ன? இப்ப நமக்கு பக்குவம் இன்மை அப்படிங்கிறதுனால உலக தோற்றங்கள் எல்லாத்தையுமே நம்ம புறத்தளவுல மட்டும்தான் பார்ப்போம். அப்போ புறத்தளவுல பார்த்துட்டு இது வேற அது வேற அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா உண்மையில சொல்லணும்னா எல்லா பொருட்களாகவும் எல்லா உயிர்களாகவும் எல்லாமாகவும் விளங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒன்று அந்த இறைவன் மட்டுமே. அவருடைய அருட்சக்தி தான் எல்லா விதமான பொருட்களாகவும் உயிர்களாகவும் விளங்கி கொண்டு இருக்கு. இது நமக்கு எப்போ புரியும்? அந்த பக்குவம் என்பது எப்போது ஏற்படுகின்றதோ அப்பதான் புரியும். இந்த ஒரு கருத்தை நீங்க நல்லா ஆழமா யோசிச்சு சிந்திக்க வேண்டிய ஒரு தருணம். காரணம் என்னன்னா, மேலோட்டமா அப்படியே பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா ஒன்றும் புரியாது. நல்லா சிந்திச்சு பாருங்க. இந்த உலகத்துல உண்மையை சொல்லணும் அப்படின்னா நன்மை தீமை, உண்மை பொய், நல்லவன் கெட்டவன் அப்படின்ற எந்த ஒரு வித்தியாசமும் கிடையவே கிடையாது. நமக்குள்ள இன்னுமுமே வேறுபாடு அப்படிங்கிறது ஏகப்பட்டது இருக்கு. இந்த உலகத்துல கடவுள் என்பவர் ஒருவர் தான். அவருடைய அருட்சக்தி அப்படிங்கிறது பலவிதமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்ப இந்த ஒரு கருத்தை மனசுல நல்லா வச்சுக்கோங்க. நம்ம வந்து மக்களை எப்படி பிரிக்கிறோம்? நல்லவர்கள் கெட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறோம். அப்போ நன்மை செய்பவர்கள் எல்லாமே நல்லவர்கள், தீமை செய்பவர்கள் எல்லாமே கெட்டவர்கள். அவன் ஏன் நன்மை செய்யறான்? அவனுக்கு ஓரளவுக்கு மனப்பக்குவம் அப்படிங்கிறது இருக்கு. அதனால அவனால என்ன முடியுமோ அதை செய்யறான். இவன் ஏன் கெட்டது செய்யறான்? இன்னும் மனம் அப்படிங்கிறது பக்குவம் அடையல. அவன் பக்குவம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக பலவிதமான சூழல்ல அவன் ஒன்று கொண்டே இருக்கின்றான். அந்த அனுபவம் என்பதை பெற்றுக்கொண்டே இருக்கின்றான். அதனால அவனை நம்ம என்ன சொல்றோம்? கெட்டவன் அப்படின்னு சொல்றோம். ஸோ உலகிலிருந்து பார்க்கும் பொழுது இவன் நல்லவன் இவன் கெட்டவன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா உண்மையாவே நீங்க அருள் வாழ்க்கைக்கு வரும்பொழுது இதுல எது நல்லது எது கெட்டது? இவன் அனுபவம் என்பதை பெற்றுக்கொண்டிருக்கின்றான், இவன் அனுபவம் என்பதை பெற்றுவிட்டான், முடிஞ்சு போச்சு. மொத்தத்துல இங்க எல்லாமே அருட்செயல் தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப எல்லாத்தையுமே அருள் அப்படிங்கிற ஒண்ணு தான் நடத்திக்கிட்டு இருக்கு. கரெக்டுங்களா? நம்ம வந்து ஒரு நாணயம் அப்படிங்கிறத எடுத்தோம் அப்படின்னா, அதாவது ஒரு காயின் அப்படிங்கிறத கையில எடுத்தீங்கன்னா அதுக்கு ரெண்டு பக்கம் இருக்கணும். அதுல ஒரு பக்கத்தை மட்டும் நல்லா தேய்ச்சிட்டு கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அது செல்லாது. அப்ப இரண்டு பக்கமும் அந்த நாணயம் இருக்க வேண்டும். அதே மாதிரி தான் நன்மை தீமை இரண்டுமே ஒரே நாணயத்தின் இரண்டு பக்கங்கள். கடவுளுடைய அருட்சக்தி தான். நமக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை அப்படிங்கிறது நடக்கும்பொழுது நம்ம என்ன பண்றோம்? கடவுளுக்கு போய் நன்றி சொல்றோம், காணிக்கை கொடுக்குறோம். ஆனா அதுவே மிகப்பெரிய ஒரு தீமை நடக்கும்பொழுது அதே கடவுளை நம்ம திட்டுறோம். ஆனா நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே காரணம் அந்த ஒன்றான அருட்சக்தி மட்டுமே. நமக்கு ஏதோ ஒரு பக்குவத்தை கொடுத்து நம்மை மேல்நிலைக்கு ஏற்றி வைப்பதற்காக அது செய்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க மாட்டோம். ஞானிகளுக்கும் நமக்கும் இதுதான் வித்தியாசம். அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாமே இறைவனின் செயல். ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் நல்லது நடந்தா கடவுள் வந்து ஹெல்ப் பண்றாரு, கெட்டது நடக்கும்பொழுது கடவுள் நம்மளை கைவிட்டுட்டாரு. அப்போ அந்த எண்ணத்துல எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாத்தீங்களா? ஸோ இன்னையில இருந்து நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய எல்லாமே இறைவனின் செயல் அப்படின்னு பார்க்க ஆரம்பிங்க. அப்ப நீங்க இண்டிவிஜுவல் யாரையுமே வந்து குறை சொல்ல ஆரம்பிக்க மாட்டீங்க. நமக்கு கண்டிப்பா வாழ்க்கையில யாரோ ஒருத்தர் மேல பகை அப்படிங்கிறது இருக்கும். ஏன் தினமுமே அவங்க மூஞ்சில முழிச்சிட்டு இருப்போம், மனசுக்குள்ள அவங்கள திட்டிக்கிட்டே போய்கிட்டு இருப்போம். ஆனா இன்னிலிருந்து வேற மாதிரி பார்க்க ஆரம்பிங்க. அவர்கள் மேல பகை அப்படிங்கிறது இல்லை, இது எல்லாமே இறைவனின் வேலை தான், அந்த அருட்சக்தியின் வேலை தான், அந்த அருட்சக்தி தான் இப்படிலாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா அந்த ஒரு இண்டிவிஜுவல் மேல இருக்கக்கூடிய வெறுப்பு அப்படிங்கிறது நீங்கிடும். இதை ஏன் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருக்கேன்னா, உங்களுக்கு எப்போ இந்த வெறுப்பு எல்லாமே நீங்குதோ, எந்த ஒரு பேதமும் இல்லாமல் எல்லாரையுமே சமநோக்கா பார்க்க ஆரம்பிக்கிறீங்களோ, அப்போ நீங்க ஆன்மீகத்துல பயங்கர வேகமா முன்னேற ஆரம்பிப்பீங்க. இப்போ நம்ம பாடலை கண்டினியூஸா பார்க்க ஆரம்பிக்கலாம். சதுமறை ஆகம சாத்திரமெல்லாம் சந்தை படிப்பு நம் சொந்த படிப்போ. இப்போ சந்தைனா என்னங்க? சந்தை அப்படின்னா அது ஒரு இடம். அந்த இடத்துல வேடிக்கை, வினோதம், விளம்பரம், வியாபாரம், மக்கள் கூட்டம், பேர் இரைச்சல், குழப்பம், கலவரம் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரியான ஒரு இடத்துல மனசுக்கு அமைதி அப்படிங்கிறது இருக்குமா? கண்டிப்பா இருக்கவே இருக்காது. அப்போ ஒருமை அப்படிங்கிறதும் உண்டாகாது. அப்போ நம்முடைய உள்ளத்துல அமைதி இல்லை, ஒருமை அப்படிங்கிறதும் ஏற்படலை. நம்முடைய மன அறிவுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருளை எவ்வாறு கண்டு தெளிந்து கொண்டு உள்ளத்திலே இருத்தி கொள்வது? கண்டிப்பா சாத்தியம் கிடையாது. காண்பதற்கு அரிய அந்த கடவுள் உண்மையை எந்த கலையால் நாம் படித்து அறிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை இங்க கேட்குறாங்க. ஏன்னா எந்த கல்வியாலும் அறியாமை அப்படிங்கிறத நீக்க முடியாது. ஆனா ஒன்னே ஒண்ணு இருக்கு, சுத்த சன்மார்க்கம் எனும் விதுநெறியால் சாகா கல்வியை கற்று பயன் கொள்ளலாம். விதுநெறி அப்படின்னா என்ன? விது அப்படின்னா சந்திரனை குறிக்கும், அதாவது நிறைவான அறிவை குறிக்கும். இந்த நிறைவான அறிவை தான் மெய்ஞானம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மெய்ஞானமாம் சுத்த சன்மார்க்கம் ஒன்றின் மூலமாக மெய்யான அனுபவத்தை பெற்று, இந்த இடத்துல அந்த அனுபவம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் மனத்தோழியை அவர் அங்கே அழைக்கின்றார். மனத்தோழியை அழைக்கின்றார் அப்படின்னா அந்த மனதினை படைத்த ஒவ்வொருவரையும் வடலூருக்கு அழைக்கின்றார். அப்ப அந்த வடலூர்ல யார் இருக்காங்க? சத்தியஞான சபைக்குள்ள ஜோதி என்பதை கண்டு அந்த அகநிலை சத்தியஞான சபை அப்படின்னு சொல்லும்போது அந்த புறத்தே இருக்கக்கூடிய சத்தியஞான சபையை சொல்ல, நமக்கு அகத்தே இருக்கக்கூடிய அந்த சத்திய ஞான சபையில் ஜோதியை கண்டு அந்த அகநிலையில் தெளிவுற கொண்டு நின்றால் புறநிலையில மறைப்பாக இருக்கக்கூடிய எல்லாமே நீங்கிவிடும். அப்ப எல்லாமே நமக்கு அந்த ஜோதியாக தெரியும். ஜோதியாக தெரியும் அப்படின்னு சொல்லும்போது புற கண்களுக்கு தெரியுமா அப்படின்னா தெரியாது. அருள் ஞானமயமாக இருக்கக்கூடிய அந்த அருள் கண்ணுக்கு தெரியும். இந்த ஒரு காட்சி அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும் பொழுது இப்ப நமக்கு புரிதல் அப்படிங்கிறது வரும். அதாவது இது வேறு அது வேறு அப்படிங்கிற அந்த தோற்றம் எல்லாம் போய் நாம் பார்க்கக்கூடிய அனைத்துமே, அதாவது நம்ம அகத்தே கண்ட அந்த ஒரு அருள் ஒளிதான் வெளியே ஒவ்வொன்றாக, அதாவது ஒவ்வொரு பொருளாகவும் வடிவமாகவும் உயிராகவும் தோற்றமாகவும் குணமாகவும் எல்லா செயல்களாகவும் விளங்கி கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். இதுதான் உண்மையான அனுபவம். இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. நம்ம வேற ஒரு பதிவில் மீட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.